இப்போது திமுக அரசு வந்த பிறகு இந்த மழைநீர் கால்வாய் கட்டியிருக்காங்க. இந்த கால்வாயில் தண்ணியே போகல, எல்லாமே அடைச்சிட்டு இருக்குது, அதனால தான் தண்ணி போகல, அந்த கால்வாயை க்ளீன் பண்ணவே இல்லை அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
குறிப்பாக அதிமுக ஆட்சி வந்த உடனே நாலாயிரம் கோடி ரூபாயில் சென்னை மாநகரத்தை சுற்றி எல்லா பகுதிகளிலும் கழிவுநீர் உடனடியாக வெளியேறதுக்கான எல்லா ஏற்பாடுகளும் முடிஞ்சிடுச்சு. கிட்டத்தட்ட தொண்ணூற்றி எட்டு சதவீதம் பணிகள் நிறைவு பெற்றது. இப்போ மழை பெஞ்சால் கூட தண்ணி எங்கேயும் நிற்காது அப்படின்னு சென்னை மாநகராட்சி மேயர் அந்த பேட்டியில் சொல்லியிருக்காங்க. அந்த பேட்டி ஒளிபரப்பட்டு ஊடகங்களெல்லாம் வெளியிட்டுச்சு. ஆனால் மழை வெள்ளம் வந்ததுக்கப்புறம் சுற்றி தண்ணி எல்லா இடங்களையும் சேர்ந்து இருந்துச்சு. ஒரு திமுக அமைச்சர் கூட வேட்டி கட்டி தூக்கி மடித்து கட்டிட்டு ஒரு தண்ணியில் இறங்கி வேடிக்கை பார்க்கல. கார் எங்கே போதோ அது வரைக்கும் போனாங்க, இறங்கி நின்னாங்க, ஊடகங்களுக்கு பேட்டி கொடுத்தாங்க, திருப்பி வந்துட்டாங்க. இப்போ திடீர்னு ஏன் நாலாயிரம் கோடி செலவு பண்ணீங்களே என்ன ஆச்சுன்னு மக்கள் பொதுமக்கள் கேள்வி கேட்கும்போது ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி தான் செலவு பண்ணியிருக்கோம் அப்படின்னு ஒரு அறிக்கையை மா சுப்பிரமணியம் வெளியிடுறாரு. இப்போ முதல்ல நாலாயிரம் கோடிக்கு செலவு பண்ணதில் தொண்ணூற்றி எட்டு சதவீதம் வேலை முடிஞ்சிச்சுன்னு சொன்னது யார் சொன்னது? அது பொய்யா? ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி செலவு பண்ணோம் அப்படிங்கிற சொல்கிறது பொய்யா? இப்போ முறையாக வந்து சோசியல் மீடியா மட்டும் இல்லை, சமூக வலைதளங்கள் இல்லாமல் போச்சுன்னா இந்த மழை வெள்ளம் ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டுக்கு தெரிஞ்சிருக்காது. நீ ஆர்கே நகர் வந்து கிட்டத்தட்ட கடற்கரை ஒட்டி இருக்கிற பகுதி. அங்கே இருபத்தி எட்டாவது வார்டில் ரெண்டு வாரமாக தொடர்ந்து தண்ணீர் வடியவே இல்லை, அங்கேயே நிற்கிது. அங்கே இருக்கிற இஸ்லாமிய அமைப்பு தான் அவங்களுக்கு எல்லாம் சாப்பாடு மற்றபடி எல்லாம் செஞ்சாங்க தவிர அரசாங்கம்லாம் யாரும் வந்து பார்க்கவே இல்லை. எம்எல்ஏ எல்லாம் எப்போ வருவாங்கன்னு எதிர்பார்த்துருந்தாங்க மக்கள். ரெண்டு வாரத்துக்கு அப்புறம் தான் தண்ணீர் முழுமையாக வடிஞ்சிச்சு. இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் கேட்டிங்கன்னா முறையாக வந்து இங்கே இருக்கிற க கழிவுநீர் கால்வாய்களை தூர் வராது தான். கிட்டத்தட்ட தமிழக அரசாங்கம் இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு மேலே இந்த தமிழ்நாட்டில் இருக்கிற குளம், ஏரி, கால்வாய் இதெல்லாம் எதுவும் தூர்வாரலை அப்படின்னு சொல்லி தமிழக அரசே அறிக்கை வச்சிருக்கு. இப்போ நீங்கள் கே ஆர்டிஐயில் ஒரு கேள்வி கேட்டிங்கன்னா அது சொல்லுவான். குறிப்பாக ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் செம்பரம்பாக்கம் ஏரியில் முன்கூட்டியே தண்ணி திறந்துட்டாங்க, அதனால தான் தண்ணி உள்ளே வந்துருச்சு அப்படின்னாங்க. இல்லை, அது வந்து செம்பரம்பாக்கம் ஏரியை கரையை பாதுகாக்க க கருத்தில் கொண்டு தான் தமிழக அரசாங்கம் அப்படி திறந்தது. ஆனால் செம்பரம்பாக்கம் ஏரியில் மதகுலேருந்து தண்ணி திறந்து விட்டோன்னா அந்த தண்ணி நேராக கால்வாய் மூலிமா நேராக கடற்கரை வரணும், விவசாய நிலங்களுக்கு போகணும். இப்படி தான் ஒரு அமைப்பு இருந்துச்சு. ஆனால் அங்கே என்னன்னு கேட்டிங்கன்னா அங்கே தண்ணி திறந்த உடனே அந்த தண்ணி சுற்றி இருக்கிற பயிர்களுக்கு தான் போகுது. அந்த ரெண்டு பக்கமும் இருக்கிற கிராமத்துக்கு உள்ளே போய் அந்த ஊருக்குள்ளே தண்ணி போந்து அந்த ஊர் உள்ளே இருக்கிற கழிவெல்லாம் கூட்டு வந்து மறுபடியும் கால்வாய்க்கு வருது. ஏற்கனவே தூர் வராத கால்வாய். அதனால் இதெல்லாம் ஆயிடுச்சுன்னா மறுபடியும் அடைப்பு ஏற்பட்டு மறுபடியும் அடுத்த ஊருக்கு வரும்போது அந்த தண்ணி மறுபடியும் ஸ்ப்ரெட் ஆகி போய் எல்லா இடத்துலையும் வருது. இதுதான் காரணமே தவிர இருபத்தஞ்சி ஆண்டுகளாக எந்த அணையும் தூர் வாரவே இல்லை, எந்த கால்வாய்களும் தூர் வாரலை. விழுப்புரம் மாவட்டம், திருவண்ணாமலை மாவட்டம் ரெண்டுத்துக்கு நடுவில் நந்தன் கால்வாய் திட்டம் கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு இந்தியா முதல் தேர்தல் நடந்ததுலேருந்து அந்த திட்டத்துக்காக நிதி ஒதுக்கீடு சொல்லி சொல்லி கேட்டுகிட்டே இருக்கிறாங்க. அப்படி கேட்டே இருக்கும்போது இப்போ கடைசியில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஆண் ஆட்சி வரும்போதும் நந்தன் கால்வாய் திட்டத்தை சீரமைக்கிறதுக்கு ஒரு நிதியை ஒதுக்குவாங்க. அந்த நிதியை ஒதுக்குனா அவங்க அந்த வேலையை செஞ்சு முடிக்கிறதுக்குள்ளே அதுக்கு செலவு அது கூடுதலாகிடும். அதனால் மறுபடியும் அடுத்த ஆட்சி வரும்போது கூடுதல் நிதி கேட்பாங்க. இப்படி தான். அப்படி என்னன்னு கேட்டிங்கன்னா சாத்தனூர் அணைக்கட்டுலேருந்து விழுப்புரம் மாவட்டம் வர வரைக்கும் சிமெண்ட் காரைகள் போட்டு நந்தன் கால்வாயை கட்டணும் அப்படின்னு முடிவெடுத்தாங்க. சிமெண்ட் கால்வாய் போட்டு கட்டி அதுக்கப்புறம் தண்ணி திறந்ததுக்கப்புறமும் பக்கத்தில் இருக்க விளைநிலங்களுக்கு தான் தண்ணி ஊறி வெளியில் போச்சு. அப்போ சிமெண்ட் கால்வாய் சரியாக முறைப்படி கட்டலை.
நீங்கள் தர நிர்ணயம், தகுதி நிர்ணயம் அப்படியெல்லாம் ஒரு பிடபிள்யூடியில் ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்குது. ஒரு சிமெண்ட் ரோடை போடுறோன்னா அந்த சிமெண்ட் ரோடு எத்தனை ஆண்டுகளுக்கு தாங்கும், ஒரு நாளைக்கு இந்த சிமெண்ட் ரோடில் எவ்வளோ டன்னேஜ் வெயிட் உள்ள வண்டி போகலாம், இந்த டன்னேஜ் வெயிட் உள்ள வண்டி போச்சுன்னா இது அஞ்சு வருஷத்துக்கு தாங்கும், பத்து வருஷத்துக்கு தாங்கணும். ஆனால் இப்போ அந்த தர நிர்ணய பிரிவு எங்கே இருக்குதுன்னே தெரியல. கட்டுறான், டேங்க் உடஞ்சிடுது. விழுப்புரம் மாவட்டத்தில் தலவானூர் டேம் டேம்
அப்போ தர நிர்ணயமே இருக்குதா இல்லையான்னு இல்லைன்னே குற்றச்சாட்டு வைக்கிறீங்க.
இல்லை இல்லை ஆமாம், நேரடியாக சொல்லலாம். இப்போ நீங்கள் என்ன கேட்டால் தலவானூர் அணைக்கட்டில் கட்டி முடித்து இருபத்தி ரெண்டு நாள் அதிமுக ஆட்சியில் அதை கட்டினாங்க. கட்டி முடித்து இருபத்தி ரெண்டு நாளில் புதுசாக ஒரு முப்பது கோடி ரூபாய் செலவில் கட்டின ஒரு டேம் உடஞ்சிடுது. அதுக்கு அடுத்த வருஷம் மீதி இருக்கிற டேமும் உடையுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஐம்பத்தி ரெண்டில் காமராஜர் பீரியடில் கட்டின எலிசத்திரம் டேம்.
சரி, அப்போ இப்போ இருக்கிற இன்ஜினியர்ஸ் வந்து கரெக்டாக வழிகாட்டுதல் காட்டலையா?
இல்லை இல்லை சரியாக வழிகாட்டுதல் இல்லை. அவங்க முறைப்படி படிச்சுட்டு பெருசாக ஒன்றும் படித்த அறிவுகளை பயன்படுத்துறதே கிடையாது. நீங்கள் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த டேம் உடஞ்சதுக்கு காரணம் பொறியியலர் ஒரு குறிப்பிட்ட அளவில் பில்லர் போடணும், இந்த இடத்துல இவ்வளோ கல் வைக்கணும், இந்த இடத்துல கட்டணும் அப்படிங்கிற எல்லா முத்தியும் சொன்னீங்க. நீங்கள் ஏற்கனவே சொன்ன மாதிரி தண்ணி வந்து நேரடியாக அந்த கரையில் மோதி அப்படி வரல, ஃப்ளாட்டாக ரெண்டு பக்கம் பிரிட்ஜு மாதிரி இருக்கணும்.
ஃப்ளாட்டாக ரெண்டு பக்கம் ஃப்ளாட் இருக்கணும்.
ஆமாம், இங்கே ஏறி இப்படி இறங்கும்.
அப்போ நமக்கே இவ்வளோ தெரியும் போது அந்த இன்ஜினியருக்கு தெரியுமா தெரியாதா?
ஆமாம், இல்லை தெரிஞ்சிருந்தாலும் அவங்க அந்த இருக்கிற பணத்துக்காக வேலை செய்ய வேண்டியிருக்குல்ல.
அப்போ நீ வந்து கான்ட்ராக்ட் விடும்போதே சொன்னால் தானே அவங்க அதுக்கேற்ற மாதிரி கொட்டேஷன் கொடுப்பாங்க.
ஆமாம், நீங்கள் நீங்கள் வந்து என்னென்னு கேட்டீங்கன்னா, அந்த இந்த மாதிரி பாலங்கள் உடஞ்சி போகுது.
அப்போ ஒரு அரசு தாங்க அதை வந்து சொல்லணும், இந்த பாலம் வந்து இப்படி தான் கட்டணும்.
இல்லை இல்லை ஆ பாலம் உடஞ்சி போகும்போது நீங்கள் இன்ஜினியர் மேலேயும் ஒப்பந்ததாரர் மேலேயும் இது வரைக்கும் வழக்கு போடுறதே இல்லை. வழக்கு போட்டு அது ஏற்பட்ட இழப்பு அவங்ககிட்ட தான் வாங்கணும்.
ஆமாம்,
அப்படி எதுவும் வாங்குறதில்ல. அதனால் அவங்க என்ன பண்ணுறாங்க, தைரியமாக இந்த முறை கட்டிட்டு ரெண்டு வருஷம் கழிச்சு ரிப்பேரிங் சார்ஜ் போட்டு அதில் நான் பணம் எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி தான் பார்க்குறாங்களே தவிர அப்படி எதுவும் கல்ல. நீங்கள் தடுப்பணை உடஞ்சி போய் இது வரைக்கும் கட்டல. ஐம்பத்தி ரெண்டில் கட்டின எல்லிச்சத்து டேம் வந்து ஷட்டரு வீக் ஆகிடுச்சு. அது நாங்கள் என்ன பண்ண முடியும், ஷட்டரு வீக் ஆகிடுச்சு அப்படின்னா அது காரணம் கிடையாது, கருத்து கிடையாது. அது ஷட்டரு வீக்காக இருந்துச்சுன்னா வெயில் காலங்களில் தண்ணி இல்லாத போது அந்த ஷட்டரை சரி பண்ணணும்.
சரி.
அதுக்கப்புறம் மழை பெய்யும் போது அதை பராமரிக்கணும். ஆனால் அதெல்லாம் செய்யாமல் ஷட்டரு உடஞ்சி கிடக்குது.
இதையெல்லாம் யார் செய்யறது?
இதெல்லாம் அரசாங்கம் தான், பிடபிள்யூடியும் அரசாங்கம் தான்.
பிடபிள்யூடி தானே அத்தாரிட்டி.
ஒவ்வொரு ஒவ்வொரு அணைக்கட்டுக்கும் ஒவ்வொரு ஏரி.
ஆமாங்க, பிடபிள்யூ அந்தந்த ஏரியா பிடபிள்யூடியில் இன்ஜினியர்ஸ்னு இருக்காங்க, ஆஃபீஸர்ஸ் போட்டிருக்காங்க. இவங்க எல்லாம் வந்து அரசுக்கு முறையாக வந்து அந்த ரிப்போர்ட்டை கொடுக்குறாங்களா இல்லையா?
பிடபிள்யூ பிடபிள்யூடியில் கட்டிடங்களுக்கு தனித்துறை இருக்குது, நீர்வளத்துக்கு தனித்துறை இருக்குது, ஏரி குளங்களுக்கு தனித்துறை இருக்குது. இந்த துறையெல்லாம் வந்து ரெக்கார்டாக தான் இருக்குதே தவிர அவங்க எந்த வேலையும் செய்கிறதில்ல.
இதுக்கெல்லாம் ஆஃபீஸர்ஸ்லாம் போட்டிருக்காங்களா?
எல்லா ஆஃபீஸரும் இருக்காங்க.
அப்போ இவங்களுக்கெல்லாம் வந்து மக்களுடைய வரி பணம் வந்து சம்பளமாக போயிட்டுருக்கு.
விழுப்பு ஆமாம்மா, மக்கள் அதை பற்றி எதுவும் கேட்க மாட்டாங்களா அப்படி. இந்த மக்களுடைய எழுச்சியான ஒரு போராட்டம், பிடபிள்யூடி ஆஃபீஸ் முற்றுகையிடுறது, இது மாதிரிலாம் பிரச்சனை பண்ணால் மட்டும்தான் இவங்க கவனம் செலுத்துவாங்க. அதான் சொன்னேன், இருபத்தஞ்சி வருஷமாக செஞ்சு.
ஒவ்வொரு பிரச்சனைக்குமாங்க மக்கள் வந்து அங்கே போய் போராட்டம் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அவங்களுக்குன்னு அவங்க அந்த துறை தான் போட்டிருக்காங்க.
ஆமாம்,
அந்த துறையில் இருக்கிற வேலை என்னன்னு அவங்களுக்கு தெரியும். அதை மட்டும் தானே அவங்க கவனிக்கணும்.
இல்லை அவங்க அவங்க கவனிக்கலை கவனிக்கிறது கவனிக்கிறது இல்லையா?
அப்போ அதையே கவனிக்காத எப்படி மக்கள் வந்து திருப்பி திருப்பி போராட்டம்
நீங்கள் ஒரு விடோ பென்ஷன் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டா ஆதரவற்றோர் உதவித்தொகை வாங்குறதுக்கு ஒரு விஏஓக்கு தாசில்தார்ட்ட அப்ளை பண்ணால் அவர் ஆர்ஐக்கு அனுப்புவார், ஆர்ஐ தாசில்தார் விஏஓக்கு அனுப்புவார். ஐநூறு குடும்பங்களுக்கு ஒரு விஏஓ இருப்பான். இப்போ ஐநூறு குடும்பங்கள்னால் ஐநூறு வீடுகளுக்கு பார்க்கணுன்னா ஒரு மூணு நாள் நாலு நாள் அந்த ஊரை சுற்றி வந்துட்டாலே அந்த வீடுங்களை பார்த்துடலாம்.
பார்த்து.
அப்போ பார்த்துட்டு இவங்க கணவர் இருக்காரா இல்லையான்ற தகவல் கேட்டு அவர் அந்த சர்டிஃபிகேட் அனுப்பிச்சிடலாம். அதுக்கப்புறம் ஆர்ஐ ஒரு அஞ்சு கிராமத்துக்கு சேர்ந்து ஒரு ஆர்ஐ, அவர் ஒரு ஒரு மாதம் சுற்றி பார்த்து இந்த இந்த அம்மா விடோ தான், இவங்களுக்கு ஆதரவு இல்லை அப்படின்னு சொல்லி இவங்க சொல்லிடலாம். இவங்க ரெண்டு பேரும் சொன்னதை கருத்தை வச்சு தாசில்தார் கொடுத்துடலாம். ஆனால் விடோ சான்று வாங்குறதுக்கு மூணு வருஷம் வரைக்கும் இன்ன வரைக்கும் நடந்துகிட்டு இருக்காங்க.
அப்போ அரசு அதிகாரிகள் அவங்க வேலைகளை முறையாக செய்யறது இல்லைன்றீங்களா?
இல்லை இல்லை இந்த வேலை இது இப்படி யாரும் சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லி கவர்மெண்ட் சொல்ல முடியாது. ஏன்னா தினம் தினமும் நீங்கள் திங்கக்கிழமை திங்கக்கிழமை மனு வாங்கிட்டே இருக்கிறாங்க. ஒரே பிரச்சனைக்கு ஒருத்தர் இருபத்தி ரெண்டு மனு கொடுத்துருக்காரு, ஒரே பிரச்சனை தான். அப்போ முதல்ல கொடுத்த மனு மீது நடவடிக்கை எடுக்காதனால தான் இன்னொரு மனு கொடுக்குறாரு. அப்படி இருபத்தி ரெண்டு வாரமாக தொடர்ந்து மனு கொடுத்துட்டு வர்றாரு. அப்போ அரசாங்கத்துக்கு தெரியாதெல்லாம் இல்லை, அரசாங்கம் வேறு வேலைகளை செஞ்சுட்டு இருக்குது. மக்கள் விரோத போக்காக தான் செயல்படுதே தவிர மக்களுக்கு எது தேவை எது செய்யணும் அப்படின்னு செய்ய தெரியல. ஈரோட்டில் ஒரு கலெக்டர் வந்து தன்னுடைய பிள்ளையை வந்து அந்த அரசாங்க பள்ளிக்கூடத்தில் சேர்க்குறாரு. அப்போ என்ன பண்ணுறாங்க, அரசாங்க பள்ளிக்கூடத்தில் சேர்த்த உடனே அந்த ஈரோடு கலெக்டரை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்க. அவர் ஏன் கல் கலெக்டர் உங்கள் பிள்ளைய கொண்டு நான் கவர்மெண்ட் ஸ்கூலில் சேர்க்குறீங்கன்னு சொன்னால், கலெக்டர் பையன் படிக்கிறானேன்னு வாத்தியாருங்க அக்கறையாக பாடம் எடுப்பாங்க, அதனால் மற்ற பசங்க படிப்பாங்கன்னு தான் அவர் சொல்கிறார். ஆனால் இவங்க தனியார் நிறுவனங்களில் பணம் வாங்கி இந்த மாதிரி எல்லாருமே கவர்மெண்ட் ஸ்கூலில் போய் சேர்ந்துட்டாங்கன்னா ப்ரைவேட் காலேஜ் ப்ரைவேட் ஸ்கூலுக்கு யாரும் ஆள் வர மாட்டாங்கன்னு அந்த கலெக்டரை மூணு நாள் நாலு நாள்லேயே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்க. இப்போ இது அரசாங்கத்துக்கு தெரியாதா? பள்ளிக்கூடம் கவனம் எடுத்துக்கணும்னு சொல்லி நீங்கள் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர்.
அரசாங்கம் தாங்க வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுது கலெக்டரை.
ஆமாம், அவங்க உடனே
அப்போ அவங்களுக்கு வந்து ஏதோ ஒரு விதத்தில் அழுத்தம் இருக்கிறதுனால உடனே ட்ரான்ஸ்ஃபர் போடுறாங்க.
ஆமாம் ஆமாம் தம் தனியார் கல்லூரி வச்சுருக்கவங்க ஸ்கூல் வச்சுருக்கவங்களோட அழுத்தம் அதிகமாக இருக்கிறதுனால உடனே அந்த கலெக்டர் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணாங்க. இப்படி தான் நீங்கள் இந்த சென்னை பார்த்த வரைக்கும் மழை வெள்ளம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு நாற்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அப்படிலாம் கிடையாது. மழை ஒவ்வொரு ஆண்டும் சரியாக தான் பெய்யும். அந்த அளவை மாற்றிக்க மாற்றிக்காது, ஒவ்வொரு வருஷமும் சரியாக பெய்யும்.
இப்போ முதலமைச்சர் சொல்லியிருக்காரு, மழை வரும்னு சொன்னாங்க, அதிகமாக பெய்யும்னு சொன்னாங்க, எவ்வளவு பெய்யும்னு சொல்லவே இல்லை.
ம் ஆ வானிலை வானிலை ஆராய்ச்சி மையம் சொல்லுங்கள்.
இது இத்தனை ஆண்டு காலமாக எவ்வளவு பெய்யும்னு ஏதாவது அறிவிக்கை கொடுத்துருக்காங்களா?
இல்லை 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 மூணு வருஷம்தான் வா வானிலை வானிலை ஆராய்ச்சி மையத்தில் புயல் சின்னத்துக்கோ காற்று வேகத்துக்கோ மழையோட அளவுக்கோ மூணு நிமிஷம் தான் கணிக்க முடியும்.
வானிலை வானிலை
அந்த மூணு நிமிஷத்தில் அது மாறலாம், அதிகமாகலாம், குறை குறைவாகலாம், இல்லமா இல்லாமலே கூட போயிடலாம். நீங்கள் வானிலை ஆராய்ச்சி மையத்தில் பார்த்தீங்கன்னா அறிக்கை கொடுக்கும்போது இப்போ பதினைந்து மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பு உண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. மழை பெய்யலாம், பெய்யாமல் போகலாம், அதிக கனமழை பெய்யும், சிறு லேசான மழை பெய்யும், காற்று வீசும், ஏதோ ஒன்று யூகத்தின் அடிப்படையில் சொல்லுவாங்க. ஏன்னா அந்த மூணு நிமிஷம் வரைக்கும் தான் அவங்களால கணிக்க முடியும். அப்போ அவங்க சொல்லும்போது மழை அதிகமாக வந்துச்சுன்னா நம்ம எப்படி செயல்படணும், கம்மியாக வந்தால் எப்படி செயல்படணுன்றதை திட்டம் தீட்ட வேண்டியது அரசாங்கம். வானிலை ஆய்வு மையம் பொய்யா சொல்லிடுச்சு அப்படின்னு சொன்னால் தமிழ்நாடு அரசாங்கம் வானிலை ஆய்வு மையத்தை கலைச்சிடு, இல்லை இனிமேல் அவங்க சொல்கிற கருத்து கேட்க மாட்டேன்னு சொல்லிடு.
கரெக்டு
நீங்களே யாரோ ரெண்டு பேரும் மூணு பேரை வச்சுன்னு காக்கா கத்தம் போடுறத வச்சு அதை பார்த்தா
இல்லையே? அப்போ அதான் அதை செய்யாமல் அவங்க எவ்வளவு மழை பெய்யும்னு சொல்லலை தானே முதலமைச்சர் குற்றச்சாட்டு வைக்கிறாரு.
அதே முதலமைச்சர் சொ
அப்போ அவர் தான் முதலமைச்சர், அவர் வானிலை ஆய்வு மையத்து மேலேயே குற்றச்சாட்டு வைக்கிறார், எவ்வளோ பெய்யும்னு சொல்லலை.
இல்லை அனிதா ராதாகிருஷ்ணன் ஒரு அமைச்சர் ரெண்டு நாளாக எங்கே இருக்கிறாருன்னு தெரியல. தமிழக அரசாங்கம் தேடுது, இராணுவத்தை கொண்டு அவர் வீட்டுக்கு போயிருக்காருன்னு சொல்லுது. என்ன என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா மழை வெள்ளத்தில் அவரே மாட்டினார்.
சொந்த ஊர்லேயே மழை வந்துச்சுன்னா இங்கே தண்ணி நிற்கும், இங்கே தண்ணி தேங்கும், இங்கே இந்த வழி இருக்கும்னு நமக்கு தெரியும்.
அவருக்கு ஆம், அவருக்கு தெரியுமா தெரியாதா?
ஆமாம், அவருக்கு அவருக்கே தெரியாத அளவுக்கு மழை பெஞ்சிருக்குது. அப்போ நீங்கள் வந்து வானிலை ஆய்வு மையத்தை குற்றம் சொல்கிறதுல என்ன பிரயோஜனம் இருக்குது? அவருக்கே தெரியல. அவங்க ஊர்லேருந்து வெளியே வரதுக்கு வழி அவருக்கே தெரியல. ரெண்டு நாளும் எந்த தகவல் தொடர்பும் இல்லாமல் இராணுவம் போய் தான் அவரை மீட்டு வந்தாங்க. அப்போ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து என்னென்னு கேட்டால் பெருசாக வந்து அரசாங்கம் வந்து இனிமேலாவது இப்போ இது வரைக்கும் நடந்த மழைகள்லாம் விட்டுருங்க, நீங்கள் முறையாக வாய்க்கால்களை தூர்வாரி கழிவுநீர் வெளியேறதுக்கான வழி செஞ்சு முகத்துவாரங்களில் தூர்வாரி தண்ணி முதல்ல கடலுக்கு கொண்டு போய் சேர்க்கறது, இந்த வேலைகளை இன்னிலேருந்து ஆரம்பித்தா கூட செய்யலாம். ஆனால் இவங்க எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலில் எத்தனை சீட்டு ஜெயிக்கலாம், எத்தனை சீட்டு ஜெயிக்கக்கூடாது, யார் யாருக்கெல்லாம் சீட்டு கொடுக்கலாம் அப்படிங்கிற கணக்குக்கு தங்களை மாற்றினாங்களே தவிர மக்களுடைய பிரச்சனையில் கவனம் செலுத்தவே இல்லை. அதனால் வர பிரச்சனை தான் இந்த மழைநீர் வெள்ளம் இது எல்லாமே.
இப்போ மழை நீர் போயிடுச்சு, வடிஞ்சிடுச்சு, இதோட கம்முன்னு விட்டுறாங்க. அந்த ரெயின் வாட்டர் காவை வந்து இப்போதே தூர்வாரி வச்சா தானே அடுத்த மழைக்காவது அது வந்து தண்ணி போகும். அப்போ இது வரைக்கும் அந்த வேலைகளே துவங்கின மாதிரி எங்கேயுமே தெரியலையே. அதை பற்றி என்ன சொல்கிறது?
நீங்கள் எப்பயுமே மழை மழை துவங்குது பாருங்கள், கார்த்திகை மாதம், புரட்டாசி மாதம், கார்த்திகை மாதம், இந்த மாதிரி இந்த மழை துவங்கும்.
துவங்கும் போது அந்த சேத்தெல்லாம் வாரி மேலே போட்டுறாங்க, மக்கள் அது மேலே நடந்து போயிட்டு இருக்கு.
ஆ வேலை ஆ ஆ அப்படியே தான் இன்னும் எப்பயும் கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி முப்பது ஆண்டுகளாகவே தான்.
அதை எடுக்க கூட மாட்றாங்க. அது கழிவு நீர் கழிவு நீர் கால்வாய் க்ளீன் பண்ணும்போது ஒரு வண்டி வச்சு எடுத்து போகணும். இப்போ மழை வரும்போது தான் வந்து மரத்தெல்லாம் வெட்டின்னு இருக்கிறாங்க. என்னன்னு போய் பார்த்தா எல்லாம் அந்த தண்ணியிலே வெட்டி போட்டு போயிட்டாங்க.
ம் விழும், ஆமாம், அடைக்கும்.
நான் கேட்டேன், சரிங்க இப்போ மழை வந்தப்புறம் நீங்கள் இதை வெட்டி என்ன பண்ணுவீங்க? வர்றதுக்கு முன்னாடியெல்லாம் நீங்கள் இதை வந்து கழிச்சிருக்கணும். ஒவ்வொரு வட்டத்துலேயும் ஒரு ஒரு வண்டி கொடுத்துருக்காங்க, ம மரம் வந்து லைனில் படுதா அதெல்லாம் கழிக்கிறதுக்கு. ஆனால் கேட்டால் இது தனியாருக்கு கொடுத்துட்டாங்க. நாங்கள் ஒருத்தவங்க விசாரிக்கும் போது, இல்லைங்க இது தனியார் கான்ட்ராக்ட், தனியார் கான்ட்ராக்ட் தாங்க வெட்டி அங்கே கீழே போட்டு போகிறீங்க, அதை ஒரு வண்டி வச்சு எடுத்து போக வேண்டியது தானே கேட்டால், அதில் அது வேற ஆள் வருவாங்க கார்பரேஷனு. அப்போ வெட்டுறதுக்கு மட்டும்தான் இவங்களுக்கு எங்களுக்கு ஆர்டர் கொடுத்துருக்காங்க, அதுக்கு தான் கான்ட்ராக்டர்னாரு. யார் அவங்களன்னு கேட்கும்போது சொல்கிறாரு, அவர் நம்பர் கொடுத்தாரு. அவர்கிட்ட ஃபோன் பண்ணால், இல்லை சார் அது ஓரமாக தான் சார் இருக்குது, ஓரமாக கிடக்குது, வெட்டுற குப்பையை நீங்கள் தாங்க எடுத்துகிட்டு போகணும், நீங்கள் குப்பையை எங்கேயே போட்டுட்டு போனால் என்ன காரணம்னு கேட்டால், இல்லை சார் அது வேறு கான்ட்ராக்டர் சொல்லிட்டு போயிட்டார். அப்போ இப்படி வந்து அரசு கீழே இயங்குகிற அதிகாரிகள் ஒழுங்காக வேலை செய்யலைன்னா அந்த அரசுக்கும் கெட்ட பேர், நாட்டு மக்களுக்கும் வந்து இழுக்கு ஏற்படுத்துது. அப்போ ஒவ்வொரு துறையிலும் அரசு அதிகாரிகள் மக்களுடைய வரி பணம் தான் சம்பளமாக போகுது.
ஆமாம் ஆமாம்.
அந்த சம்பளத்தையும் வாங்கிக்கிட்டு ஒழுங்காக வேலை செய்யாத இருந்தால் அந்த அதிகாரியெல்லாம் ஏன் இமீடியட்டாக வந்து ஆக்ஷன் எடுக்க மாட்றாங்க?
எடுக்கலை எடுக்கலை. எந்த ஆட்சியாளர் வந்தாலும் அதிகாரிகள் சொல்கிறத கேட்கறதாவே இருக்கிறாங்களே தவிர அதிகாரிகள் செய்கிற தவறுகளை சுட்டி காட்டி அவங்க மேலே ஆட்சி அடி எந்த நடவடிக்கையும் எடுக்கிறதே கிடையாது. அதிகாரிகள் தான் இன்னும் சொல்லப்போனால் ஆட்சியாளர்கள் மேலே கூட பெரிய குற்றச்சாட்டு வைக்கிறத விட அதிகாரி மேலே தான் அந்த குற்றச்சாட்டு வைக்கணும்.
கண்டிப்பாக
ஒவ்வொரு ஆண்டும் பருவமழை பெய்யும் போது இந்த பாதிப்பு இங்கே ஏற்படும். இப்படி ஏற்படும் போது அதுக்கு முன்னெச்சரிக்கையாக நம்ம என்ன செய்யணும், ஏது செய்யணும். ஆனால் அவங்களோட அறிக்கை என்னன்னு கேட்டால், மழை பெய்யும் போது மக்களை பாதுகாப்பாக தங்க வைக்கிறதுக்கு மண்டபம் எடுத்துருக்குறோம், அவங்களுக்கு பால் பாக்கெட் வாங்கி கொடுத்துருக்குறோம். இந்த மழைக்கு பால் பாக்கெட் கொடுத்தாங்க சென்னையில் எல்லா இடத்துலையும். கரண்ட்டு கிடையாது, அடுப்பு இல்லை, கேஸ் இல்லை, எல்லாமே தண்ணியில் மிதக்குது. இப்போ பால் பாக்கெட்டை வாங்கி எப்படி குடிச்சிருப்பான்?
அதுதான்
சும்மா ஒரு விளம்பரத்துக்காக வேண்டிய செயல்பட வேண்டிய அவசியம் இருந்துச்சு. பால் பாக்கெட்டு, வெறும் பால் பாக்கெட்டு, பசும் பால் பாக்கெட்டு வந்து பா
அதுக்கு வரைக்கும் சாப்பாடு பாலை காய்ச்சி எடுத்துன்னு போய் கொடுத்துருக்கணும்.
ஆமாம், அது பா அது செஞ்சுருக்கணும்.
அதை செஞ்சிருக்கணும்.
இல்லை க இல்லை கரண்ட் இருந்துச்சுனால கரண்ட் அடுப்பில் வச்சுருக்கணும்.
கரண்ட் இருந்தால் கரண்ட் அடுப்பு வச்சுருக்கணும். கரண்ட் இல்லை, கேஸு தீர்ந்து போயிட்டுருக்கோம், தண்ணி இல்லை.
கேஸும் இல்லை, கேஸும் மிதக்குது. ஏன் இந்த மாதிரி பிரச்சனைகள் நீங்கள் பால் பாக்கெட் கொடுக்குறன்றது இது மக்கள் யாரும் கேள்வி கேட்கவே இல்லை. கேள்வி கேட்டாலும் அவங்க அப்படி கேட்குற கேள்வி குரல் வந்து பெருசாக ஒலிக்கவே இல்லை மக்கள் மத்தியில். இது வந்து மு முறையான தீர்வு. நீங்கள் கல்லணை எடுத்துக்கிட்டிங்கன்னா கரிகால சோழன் எப்பயோ எத்தனையோ அப்போ ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே கட்டிட்டான்.
இப்போ அது அதெல்லாம் இன்றைக்கி நினச்சி நிற்கிது.
ஆமாம், நீங்கள் அதில் நீங்கள் எவ்வளோ பெரிய மரத்தை வெட்டி போட்டாலும் சரி, எவ்வளோ குப்பையை கொண்டாந்து போட்டாலும் சரி, அதை ஒன்றும் பண்ண முடியாது. அது ஆறு பிரிவாக நீங்கள் ட்ரோன் ஷாட்டில் மேலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு பிரிவாக தண்ணி போகிறதுக்கான வழி. எங்கெங்கேயோ இருந்து வர தண்ணி முழுக்க அந்த டேமுக்கு வரும். அங்கே வந்ததுக்கப்புறம் அந்த மதகு திறந்து விட்டுனா அந்த மதகு அடிச்சுன்னு போகும். இந்த தண்ணி தனியாக திறந்து விடும். ஒவ்வொரு ஆறு பகுதிக்கும் தனித்தனியாக பிரிஞ்சு போகும். ஆனால் இப்போ விழுப்புரம் மாவட்டத்தில் ஒரு ப- பல லட்சம் செலவு பண்ணி ஒரு ஏரி க வ- கரையை பு- புதுப்பித்து அங்கே ஒரு மதகு அடிக்கிறாங்க. மழையே பெய்யலை, பருவமழை ஒட்டுமொத்தமாக வட மாவட்டங்களில் பொய்த்து போச்சு. ரெண்டு நாள் தான் தீபாவளிக்கு பெஞ்சுது, கார்த்திகை தீபத்துக்கு பெஞ்சுது. இந்த மழையிலே அந்த மதகு அடிச்சுட்டு போயிடுச்சு. அப்படின்னா இன்னும் பெரு வெள்ளம் பெருமழையெல்லாம் பெஞ்சா என்ன ஆகும்? அப்போ அதிகாரிகள் சரியாக நடவடிக்கை எடுக்கலை, ஒப்பந்ததாரர்கள் அதிகாரிகளை ஏமாத்துறாங்க. அது இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அரசு ஏமாத்துறாங்க. மக்களுக்கு அரசு வந்து நம்ம பய ஏமாந்துட்டோம் அப்படின்னு சொல்ல முடியாமல் அறிவிப்புகளை வெளியிட்டு வருது, அவ்வளோதான்.
இப்போ மழை வந்தது, தண்ணி வந்துச்சு. ஆனால் விருகம்பாக்கம் சிம்மியா நகர்னு அது பக்கத்தில் காவா கெனால் போகுது, பெரிய கெனால். அந்த கெனாலில் தண்ணி ஃபுல்லாக ஓ போயிட்டே இருந்தால் தான் பக்கத்தில் இருக்கிற நகருக்கெல்லாம் வந்து தண்ணி ஏறாது. ஸோ இந்த மழையில் பார்த்தீங்கன்னா அப்பேற்பட்ட சாலி கிராமத்தில் நாலு அடி தண்ணி. என்னன்னு பார்த்தா அந்த காவாவில் தண்ணியே போகல. நூறு அடி ரோடு கிராஸ் பண்ணுது. அந்த இடத்துல அந்த காலத்தில் போட்ட பைப்பு, அந்த பைப்புக்கு முன்னாடி ஒரு பைப்பு வச்சுருக்கான். இந்த குப்பையெல்லாம் போய் அந்த பைப்பில் அடைச்சிக்குது. அந்த பைப்பை தாண்டி போக முடியலை. அப்போ வண்டி தேங்கிட்டு இங்கே எல்லாம் தண்ணி ஏறி ரோடு வழியாக பஸ்ஸே போக முடியாத அளவுக்கு தண்ணி போச்சு. இது தொடர்ந்து நடந்துகிட்ருக்கு. இது அரசாங்கத்துக்கு தெரியும், அங்கே இருக்கிற பகுதி எம்எல்ஏக்கு தெரியும், சட்டமன்ற உறுப்பினர் இருக்காங்க, கவுன்சிலர் இருக்காங்க, இவங்களுக்கெல்லாம் தெரியும், அந்த பகுதியெல்லாம் இருக்கிறாங்க. பட் ஏன் அந்த உயர்த்தி அந்த பாலத்தை இது வரைக்கும் கட்டலை?
இல்லை இல்லை, நீங்கள் இது ஒரே ஒரு சாம்பிள் தான் சொன்னீங்க. தமிழ்நாடு முழுக்க நீங்கள் பத்து கிலோமீட்டர் பத்து கிலோமீட்டர் இந்த பிரச்சனை இருந்து தான் இருக்கும். ஒரு ஆறாயிரம் ஹெக்டேர் சதுப்பு நிலக்காடு சென்னை புறநகர் பகுதியில் இருக்கிற அந்த ஏரிக்கரை, அங்கே வந்து இப்போ கணக்கெடுத்து பார்த்தா ஆறுநூறு ஹெக்டேர் தான் இருக்குதான். இப்போ ஆக்கிரமிச்சு, தனியார் ஆக்கிரமிச்சு தான் இருக்கட்டும், அதை கண்காணிக்க வேண்டிய பொறுப்பு அரசாங்கத்துக்கு இருக்குது. இப்போ நீங்கள் ஒரு இடம் வாங்குறீங்கன்னா அதோட சர்வே நம்பரு, அது ஜக்குபந்தி இதெல்லாம் பார்த்து தான் ரிஜிஸ்டர் ரிஜிஸ்டர் பண்ணுறாரு. அப்போ ஒரு ஏரியில் போய் நீங்கள் இடத்த ரிஜிஸ்டர் பண்ணுன்னு சொன்னால் அப்போ சர்வேயர் அதை கவனிக்கவே இல்லை, அவன் ஜக்குபந்தியை பார்க்கவே இல்லை. அது ஏரியோட சர்வே நம்பரே உங்களுக்கு ப்ரைவேட்டுக்கு கொடுத்துருக்குறாங்க. இப்போ நடுவில் கூட சென்னையில் பார்த்தீங்கன்னா பெருமழையில் ஒரு எண்பது தொண்ணூறு கார் ஒரு வாய்க்கால் அடிச்சுட்டு போயிடுச்சு.
வாய்க்கால் அடிச்சு இத்தனைக்கும் சிட்டிக்குள்ளே.
அந்த அந்த பகுதி தான். ஆமாம், அது என்னன்னு கேட்டிங்கன்னா, அது எந்த மாதிரி கார் அடிச்சுன்னு போயிடுச்சுன்னு கம்ப்ளைண்ட் பண்ணால், ஏன் கார் அடிச்சுன்னு போயிடுச்சுன்னு கேட்டால், தண்ணி போகிற வழி. தண்ணி போகிற வழியில் நீங்கள் கார் நிறுத்தினா கார் அடிச்சுன்னு தான் போகும். யானைக்கும் தண்ணியும் ஒரே மாதிரி தான். அது ஏற்கனவே எப்படி போச்சு அப்படி தான் போகும். குறுக்கில் எது இருந்தாலும் அடித்து எல்லாத்தையும் காலி பண்ணிடும். அந்த மாதிரி ஒரு ஒரு சென்னையை சுற்றி ஒரு எட்டு ஏரி இருக்குது. குறிப்பிட்ட ஏரிகள், பெரிய ஏரியா எட்டு ஏரி. இந்த எட்டு ஏரியும் தூர்வாரப்படவே இல்லை.
எட்டு ஏரியும் தண்ணியை முறையாக பராமரித்து தேக்கி வச்சிருந்து மதகு வழியாக வெளியே அனுப்பிச்சிருந்தனா இவ்வளோ பெரிய வெள்ள பாதிப்பு சென்னைக்கு வந்திருக்காது. இப்போ இப்போ மட்டும் ஒன்றும் பெருசாக ஆயிடல. இன்றைக்கி ஆரம்பித்தா கூட அந்த ஏரியை தூர்வார பணியை செய்யலாம். ஆனால் ஏரியை தூர்வார அரசியல்வாதிகள் என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டால், கிராவல் மண் எங்கே கிடைக்குதோ அங்கே மொத்தமாக ஒட்டு மொத்தமாக பள்ளம் போட்டு எடுத்துடுறான். ஏரி தூர்வார மாதிரி கணக்கு காட்டுறாங்க. அப்படி கிடையாது. மதகு வரைக்கும் ஏரி ச சர்ஃபேஸாக நீங்கள் தூர்வாரி வச்சிருந்தா தண்ணியை தேக்கி வச்சு அதுக்கப்புறம் அதை வெளியேற்றலாம். கரையை உயர்த்தி எந்த பிரயோஜனமும் கிடையாது. ஏரி தூர்வாரி மதகு வழியாக தண்ணி வெளியில் போனால் இதெல்லாம் பார்க்கணும். நீங்கள் இன்னும் சொல்லப்போனால் மதகு ஏற்கனவே இரும்பு கதவு போட்டு மதகு வச்சுருப்பாங்க. அந்த மதகை பராமரிக்கிறாங்கன்னு கேட்டால் இல்லை. நிறைய ஊர்களில் வந்து ஏரி உடச்சிட்டு போகிறதுக்கு காரணமே அதுதான். ஆனால் பராமரிக்கிறதா கணக்கு இருக்கும், பிடபிள்யூடியில் பில்லு பாஸ் ஆகிருக்கும். ஆனால் மத மதகு வந்து பராமரிச்சிக்க மாட்டாங்க. அது மக்கள் எல்லாத்தையும் மறந்துடுவாங்க அப்படிங்கிற நோக்கத்தாக தான் அதிகாரிகள் முழு ஒட்டுமொத்தமாக இந்த செயலை அரசாங்கத்து மேலே குறை சொல்லி கூட பிரயோஜனம் இல்லை. அதிகாரிகளை இது இது ஏன் ஏற்பட்டுச்சு, அதுக்கான விளக்கம் சரியாக கொடுங்க, அந்த விளக்கத்துக்கு பதில் கொடுங்க, இல்லை அடுத்த வருஷத்துக்குள்ளேயாச்சும் அதை சரி பண்ணுங்கன்னு சொல்லணும். இப்போ நீங்கள் இப்போ இப்போ மழை வந்து சென்னை தண்ணியெல்லாம் வடிஞ்சு போச்சு. அதே நிலமை தான் இப்போ இருக்குது. இன்றைக்கி கூட நேற்று இன்றைக்கி கூட எதுவும் தூர் வார மாதிரி இல்லை, கால்வாய் கட்டின மாதிரி இல்லை, முகத்துவாரத்தை சரி பண்ண மாதிரி இல்லை, அது மாதிரிலாம் இல்லை. இதோட அடுத்த மழைக்கு தான் ஞாபகம் ஊற்றுவாங்க. இப்படியாக தான் அரசாங்கம் செயல்பட்டுட்டு இருக்குது. அதிகாரிகள் அரசாங்கத்துக்கு இது மாதிரி ஒத்து போகிற சில வேலைகளும் அப்படி செய்கிறதுனால தான் அந்த மக்களுக்கு தேவையில்லாமல் பாதிக்கப்படுறாங்க.